இன்றைய பதிவுல வரக்கூடிய குரோதி ஆண்டு தமிழ் புத்தாண்டு இந்த ஆண்டு முழுவதும் உங்களுக்கு எப்படி இருக்க போதுங்கிறத தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம் குறிப்பா இந்த வீடியோவை மூன்று பாகமா பிரிச்சு சொல்லியிருக்கோம் ஆரம்பத்துல உங்களுக்கு எந்தெந்த விஷயங்கள்ல நற்பலன்கள் அதிகம் கிடைக்குங்கிறத பார்க்கலாம் அடுத்து எந்தெந்த விஷயங்கள்ல நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணுங்கிறத பார்க்கலாம் கடைசியா உங்க சுயஜாதகத்துல கிரகநிலைகள் எந்தெந்த உங்களுக்கு கிடைக்கும்ங்கிறத தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம் எந்தெந்த விஷயங்கள்ல உங்களுக்கு சுப பலன்கள் கிடைக்குமோ அது மாதிரியான விஷயங்களை இந்த காலகட்டத்துல நீங்க கொஞ்சம் கூடுதலாவே முயற்சி எடுத்து செய்யலாம் இன்னுமே சிறப்பு பலன்கள் விசேஷ பலன்கள் கிடைக்கும் எந்தெந்த விஷயங்களை நீங்க கவனமா இருக்கணும்னு சொல்றமோ அந்தந்த விஷயங்கள நீங்க கொஞ்சம் கவனமா இருந்தீங்கன்னா பெரிய அளவுக்கு பிரச்சனைகள் வராம நீங்க உங்களை பாதுகாத்துக்கலாம் முக்கியமான விஷயம் வீடியோல சொல்லக்கூடிய இந்த கோச்சார பலன்கள் ஒரு இருபது சதவீதம் அளவுக்கு மட்டும்தான் எல்லாருக்குமே பொருந்தும் மீதம் இருக்க எண்பது சதவீதம் அளவுக்கு உங்க சுய ஜாதகப்படிதான் உங்க வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் நடக்கும் இப்போ கோச்சார அடிப்படையில் இருபது சதவீதம் அளவுக்கு பலன்கள் உங்க வாழ்க்கையில இந்த குரோதி ஆண்டு என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போதுங்கிறத பார்க்கலாம் வீடியோவை முழுமையா பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலுக்கு புதிய வியூவராக இருந்தீங்கன்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்துல இருக்க ஆல் நோட்டிபிகேஷன் பெல் பட்டனையும் பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் கிருத்திகை இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் ரோகிணி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் மிருகசு ரிஷம் ஒன்று இரண்டாம் பாதத்தை உள்ளடக்கியது ரிஷபராசி ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கர பகவான் வீடியோவில் சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் ரிஷபராசி அன்பர்களுக்கு முதல்ல உங்கள் திருமண வாழ்க்கை இந்த ஆண்டு பிரமாதமா இருக்க போது நிறைய ரிஷபராசி அன்பர்களுக்கு திருமணத்தில் நிவர்த்தியாகும் குடும்பத்துல சுபகாரியங்கள் செய்யக்கூடிய அமைப்புகளை நிச்சயம் இந்த ஆண்டு உங்களுக்கு கொடுக்கும் இந்த ஆண்டு முழுவதுமே குரு பகவான் பாகியஸ்தானத்தையும் பார்க்கிறார் கலத்திரஸ்தானத்தையும் பார்க்கிறார் திருமண அமைப்புங்கிறது நூறு சதவீதம் நிறைய ரிஷபராசி அன்பர்களுக்கு நிச்சயம் இந்த காலகட்டத்துல இருக்கும் இன்னொன்னு ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம் காதல் ஸ்தானம் குழந்தை ஸ்தானம் உயர் பதவியை குறிக்கக்கூடிய ஸ்தானம் மன அமைதியை குறிக்கக்கூடிய ஸ்தானம் இந்த ஐந்தாம் இடத்தையும் குரு பகவான் பார்க்கிறார் அப்போ குழந்தை பாக்கியத்துல என்னங்க தடை இருந்த அனைத்து உங்களுக்கு குழந்தை சம்பந்தமா நீங்கும் குழந்தை பாக்கியத்துக்காக நீண்ட காலமா ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருந்தவங்களுக்கு அதே மாதிரி குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கி இந்த ஆண்டு நிச்சயமாக குழந்தை பாக்கியம் அதுவும் இயற்கை கருத்தரிப்பாகவே உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும் வேலை வாய்ப்புங்கிறதும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிச்சயம் இருக்கும் நீண்ட காலமா வேலை இல்லாத ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு சூப்பராக நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி உங்கள் மனசுக்கு பிடிச்ச மாதிரி உங்கள் ஸ்டேட்டஸ்க்கு தகுந்த மாதிரி உங்கள் படிப்புக்கு ஏற்ற மாதிரி நிச்சயமாக நல்ல வேலை வாய்ப்புகள்ங்கிறது கிடைக்கும் வேலை வாய்ப்புல இருந்த பின்னடைவு இந்த காலகட்டத்தில் நீங்கும் பொருளாதார ரீதியாக இருந்த பின்னடைவு அனைத்தும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நீங்கும் பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு மாற்றத்தை உண்டாக்கக்கூடிய சிறப்பான ஆண்டா இந்த ஆண்டு உங்களுக்கு இருக்க போது இந்த ஆண்டு முழுவதுமே லாபஸ்தானமான பதினோராம் பாவகத்தில் ராகு பகவான் இருக்கிற அமைப்பு அற்புதமான அமைப்பு அப்போது லாபங்கள்ங்கிறது இந்த காலகட்டத்தில் நிச்சயம் இருக்கும் எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும் உங்கள் உழைப்பை நீங்கள் அதிகப்படுத்தினீங்கன்னா மிகப்பெரிய முன்னேற்றத்தை நீங்கள் இந்த ஆண்டு அடைவீங்க தொழில் வகையில் கூடுதலாக நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணி உங்கள் தொழிலை எப்படி முன்னேற்றணும் அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா தொழில் வகையில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை உச்சத்தை நீங்கள் இந்த காலகட்டத்தில் அடைய முடியும் தொழில் சார்ந்த நல்ல முன்னேற்றம் நல்ல ஏற்றம் இந்த காலகட்டத்தில் நிச்சயமா இருக்கும் அப்போ உழைப்பை நீங்க அதிகப்படுத்துங்க எங்க தேவையில்லாம உழைச்சிட்டு இருந்தீங்களோ அதை கண்ட்ரோல் பண்ணிட்டு எங்க அதிகம் உழைக்கணுமோ எங்க சிந்திச்சு செயல்படணுமோ அந்த விஷயத்துல நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க அங்கே உழைக்க ஆரம்பிங்க ஆட்டோமேட்டிக்காக அவங்க லாபங்கள் அதிகரிக்கும் மிகப்பெரிய முன்னேற்றத்தை நீங்கள் தொழில் சார்ந்த வகையிலையும் உத்தியோகம் சார்ந்த வகையிலையும் நீங்க முன்னேற்றம் காண முடியும் வரவேண்டிய பண வரவுகள் இந்த காலகட்டத்துல உங்க கைக்கு வந்து சேரும் அதே மாதிரி நிலுவையில் இருந்த புதிய கான்ட்ராக்ட் தொழில் வகை கான்ட்ராக்ட் எல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சைன் ஆகும் ஏதாவது கான்ட்ராக்ட் உங்க கை மீறி போயிருக்கலாம் கடந்த ஆண்டு அது எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்க கைக்கு வந்து சேரும் தொழில் சார்ந்த வகையில இருந்த பழைய விஷயங்கள் நீங்க பெண்டிங்ல போட்ட விஷயங்களை எல்லாம் இப்போ எடுத்து செஞ்சு அதுல ஒரு முன்னேற்றமான நிலையை காணக்கூடிய அமைப்புங்கிறது இந்த ஆண்டு உங்களுக்கு நிச்சயம் உண்டாகும் வரவேண்டிய பண வரவுகளும் இந்த காலகட்டத்துல உங்க கைக்கு வந்து சேரும் கையில பணம் தங்கும் இந்த காலகட்டத்துல பொருளாதார நிலையில் ஒரு முன்னேற்றம் நிச்சயமா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு இருக்கும் ஒரு சிலர் கடன்கிற விஷயத்துல சிக்கி தவிச்சிட்ருப்பீங்க இருப்பீங்க கடனிலிருந்து வெளிவர முடியாம தவிச்சிட்டு இருப்பீங்க அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல இந்த ஆண்டு கடன் உண்டான நல்ல சூழ்நிலைகளை உண்டாக்கும் அதற்கான வருமானம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு அதிகரிக்கும் பொருளாதாரம் மேம்படும் அதனால கடன்கள் ஆட்டோமேட்டிக்கா அடைப்படும் கடன் சார்ந்த விஷயத்துல இருந்து அந்த பிரச்சனையிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு சூழலை இந்த காலகட்டம் உங்களுக்கு நிச்சயம் கொடுக்கும் அதே மாதிரி உங்க சுய ஜாதகத்திலையும் இரண்டு நான்கு பதினோராம் இடத்து அதிபதிகளுடைய அல்லது அந்த இடத்துல இருக்கும் கிரகத்தினுடைய தசாபுத்தி நடக்குதுங்கிற பட்சத்துல நிச்சயம் கடன் தொந்தரவு முழுவதுமா உங்களுக்கு நீங்கும் பொருளாதாரம் மிகச்சிறப்பா உங்களுக்கு இருக்கும் கடன் மேக்சிமம் குறைஞ்சிரும் முழுவதுமா அடைக்க முடியுமாங்கிறது உங்க சுய ஜாதகப்படி கொஞ்சம் மாறுபடலாம் ஆனா கோச்சார அடிப்படையில கடன்களிலிருந்து மேக்சிமம் ரிலீவ் ஆகக்கூடிய அமைப்புங்கிறது இந்த ஆண்டு உங்களுக்கு நிச்சயம் இருக்கும் நிச்சயமா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கடன் குறையும் நோய்வாய்ப்பட்டவர்களுக்கு உடல்நல தொந்தரவுகளில் இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் இந்த உங்களுக்கு குறையும் அந்த நோயினுடைய வீரியம் கொஞ்சம் இந்த காலகட்டத்துல குறையும்ங்கிறது தான் உண்மை பெரிய அளவுல நோய்வாய்ப்படுற அவசியம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்காது நோயினுடைய தாக்கம் கொஞ்சம் இந்த காலகட்டத்தில் குறையும் ஒரு சிலர் நீண்ட காலமா மருந்து சாப்பிட்டுட்டு இருப்பீங்க ஒரு ஆறு மாதம் மருந்து எடுத்துக்கணும் ஒன் இயர் மருந்து எடுத்துக்கணும் அந்த மாதிரி இருக்கவங்க கூட இந்த ஆண்டில் பெரிய அளவில் பயம் கொள்ள வேண்டாம் ஒரு சிலருக்கு தொழில் வகையில் நீங்கள் சில பிளான் பண்ணியிருப்பீங்க கடந்த காலகட்டங்களில் ஆனால் அந்த தொழில் முன்னேற்றத்துக்காக நீங்கள் யோசிக்கிற விஷயத்தை பண்ண முடியாமல் ஃபினான்ஷியல் வைஸ் ஒரு சப்போர்ட் இல்லாமல் இருந்திருப்பீங்க அந்த மாதிரி பெண்டிங்கில் போட்டு வச்ச உங்கள் பிளான்ஸை எல்லாம் எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு உண்டான அமைப்புகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் கடந்த காலகட்டத்தில் நீங்கள் பெண்டிங்கில் வச்ச விஷயங்களை பொருளாதார வகையில் இப்போ எடுத்து செஞ்சு முன்னேற்றம் காணக்கூடிய அமைப்புகள் இந்த வருடம் சிறப்பாக உங்களுக்கு இருக்கும் அதே மாதிரி வீடு கட்டுறதுக்காகவோ இடம் வாங்குறதுக்காகவோ தொழில் அபிவிருத்தி செய்யறதுக்காகவோ ஏதாவது ஒரு விஷயத்துக்காக நீங்கள் கடந்த காலகட்டங்களில் வங்கி கடன் அப்ளை பண்ணியிருக்கலாம் ஆனால் பேங்க் லோன் கிடைக்காம இருந்திருக்கலாம் இந்த காலகட்டத்தில் எதிர்பார்த்த மாதிரி கடன் நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும் வங்கி கடன் குறிப்பா நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும் குழந்தைகளுடைய கல்வியிலையும் இந்த கால நல்ல ஒரு முன்னேற்றம் நிச்சயம் இருக்கும் கொஞ்சம் நீங்க கான்சென்ட்ரேட் பண்ணி படிச்சீங்கன்னா நல்ல முன்னேற்றம் இந்த ஆண்டு நிச்சயம் உங்களுக்கு இருக்கும் இப்போ ஒரு சில விஷயங்கள்ல இந்த ரிஷபராசி அன்பர்கள் கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும் அது என்னென்ன விஷயங்கிறத இப்ப பாக்கலாம் பத்தாம் இடத்துல சனி இருக்காரு இல்லையா சனி பகவான் பத்துல இருக்கும் போது வேலை விஷயமாவும் சரி தொழில் விஷயமாவும் சரி அவ்வளோ ஈஸியா எதையுமே தூக்கி சனி பகவான் உழைப்பு இல்லையா உழைக்க வைப்பார் சீக்கிரமா எதையுமே கொடுக்காம உங்களை நிறைய ஒர்க் பண்ண வச்சு தான் உங்களுக்கு ரிசல்ட் கொடுப்பார் கொஞ்சம் யாராவது உழைத்து பலன் காணக்கூடிய சூழலை கொடுப்பார் நிறைய உழைக்கணுங்கிறதையும் இந்த காலகட்டத்தில் நீங்க மனசுல வச்சுக்கணும் இந்த காலகட்டத்தில் தொழில் வகையில் முன்னேற்றத்தை கொடுக்கும் உத்தியோக உயர்வு கொடுக்கும் சம்பள உயர்வை கொடுக்கும் உண்மைதான் ஆனா அந்த உத்தியோகம் செய்யும் இடத்துல அளவுக்கு அதிகமான பணிச்சுமை இருக்கலாம் சிரமப்பட்டு உழைக்க வேண்டிய சூழலை கொடுக்கலாம் சில நேரங்களில் கொஞ்சம் போராட்டகரமான சூழலை உத்தியோக ரீதியாக உங்களுக்கு கொடுக்கலாம் போட்டிகளும் கொஞ்சம் கடுமையா இருந்து அந்த போட்டிகளில் நீங்க ஜெயிக்கக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் என்னன்னா கொஞ்சம் சிரமப்பட்டு வெற்றி கண்டு சிரமப்பட்டு சம்பாதிக்கக்கூடிய சூழலை உண்டாக்கும் அதனால ரிஸ்க் எடுக்கிறதுக்கும் ரிஷபராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்தில் தயங்கக்கூடாது கடுமையாக உழைச்சிங்கன்னா நல்ல பலனை நிச்சயமா கண்கூடா நீங்கள் பார்க்கலாம் முக்கியமாக சோம்பேறித்தனத்தை தொழில் வகையில நீங்க கொஞ்சம் கைவிடணும் குறைச்சிக்கணுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க இந்த காலகட்டத்தில் நோயுடைய வீரியம்ங்கிறது கொஞ்சம் குறையும்னு சொல்லியிருந்தோம் ஆனால் இந்த ஆண்டு முழுவதுமே உங்க ஜென்ம ராசியிலேயே குரு பகவான் இருக்காரு இல்லையா அவர் உங்களுக்கு அஷ்டமாதிபதி அஷ்டமாதிபதி ஜென்மராசிலேயே இருக்க போறாரு அப்போ பர்மனெண்ட்டாக உங்களுக்கு ஒரு சொல்யூஷனுங்கிறது ஹெல்த் வைஸ் இருக்காது ஒரு நோய் சரியாகும் ஓகே சரியாயிடுச்சுன்னு யோசிக்கிற நேரத்துல திரும்பவும் வேற இன்னொரு ஒரு நோய் தாக்கம்ங்கிறது உங்களுக்கு இருக்கலாம் குறிப்பா குரு அதிகம் கொடுக்கக்கூடிய பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா வயிறு சார்ந்த செரிமானம் சார்ந்த உபாதைகளை கொடுக்கலாம் அதனால உணவு விஷயத்துல கொஞ்சம் கவனத்தோடையும் கட்டுப்பாடோடையும் இருக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது லாபஸ்தானத்து ராகு உங்களுக்கு உடல்நலத் தொந்தரவுகளை எல்லாம் சரி பண்ணி கண்ட்ரோல் பண்ணி கட்டுப்படுத்தி வைப்பார் ஆனா உங்க ராசியில இருக்கக்கூடிய அஷ்டமாதிபதி குரு ஒண்ணு போனா ஒண்ணு வேற வேற உபாதைகளை மாத்தி மாத்தி கொடுக்க தான் செய்வார் அதனால உணவு வகையில் நீங்கள் கொஞ்சம் கட்டுப்பாடை வச்சுக்கிட்டீங்கனாலே பெரிய அளவில் தொந்தரவு நோய் தொந்தரவு இல்லாமல் நீங்கள் பாதுகாத்துக்கலாம் இன்னொன்று நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் கடன் கிடைக்கும்னு சொல்லிருந்தோம் இல்லையா ஆனால் கிடைக்கக்கூடிய அந்த கடனை சரியான விஷயத்துக்காக மட்டும் பயன்படுத்தணுங்கிறத மனசில் வச்சுக்கோங்க இன்னொன்று உங்கள் தகுதிக்கு ஏற்ற மாதிரி உங்கள் கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி கடன் வாங்க பாருங்க அதிகமாக கடன் வாங்கி கடனில் சிக்கிக்காதீங்க எவ்வளோ கேட்டாலும் கடன் கிடைக்குதேங்கிறதுக்காக பெரிய பட்ஜெட்டில் கடன் வாங்கிட்டீங்கன்னா பின்னாடி பெரிய அளவில் கடனில் சிக்கிப்பீங்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் உங்க லெவல்க்கு ஏத்த மாதிரி கடன் வாங்கிங்க உங்களால் எவ்வளவு அளவுக்கு கடன் வாங்கி சமாளிக்க முடியுமோ அந்த லெவல்க்கு மட்டும் கடன் வாங்கிக்கோங்க எதையுமே பெருசாக பிளான் பண்ணாதீங்க ஒரு இருபது லட்சம் நீங்க வீடு கட்ட போறீங்கன்னா அந்த இருபது லட்சம் மட்டும் கடன் வாங்குங்க எக்ஸ்ட்ராவா அஞ்சு லட்சம் வாங்கி கையில வச்சுப்போம் அப்படிங்கிறதுக்காக டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸாக போட்டு வாங்கிப்போம் அப்படி எல்லாம் யோசிக்க வேண்டாம் கடனை வளர்த்துக்காதீங்க இந்த கால ஏன்னா இப்படி நீங்க கடன் வாங்கி கண்ட்ரோல் இல்லாம செலவு பண்ணீங்கன்னா வாங்கிற சம்பளத்தை மேக்சிமம் கடன் கட்டுற மாதிரியான சூழலை நீங்களே உருவாக்கிப்பீங்கங்கிறதுக்காக பெரிய அளவில் கடன் வாங்குற விஷயத்த தவிர்த்துக்கறது இந்த காலக்கட்டத்தில் உங்களுக்கு நல்லது அளவுக்கு அதிகமான கடன் வாங்குறது பெரிய அளவில் கடன் வாங்குறது இதையெல்லாம் தவிர்த்துக்கறது இந்த காலக்கட்டத்தில் உங்களுக்கு நல்லது இன்னொன்னு அஷ்டமாதிபதி உங்க ராசியில இருக்க போறார் இல்லையா இந்நாண்டு முழுவதும் குரு இருக்க போறார் அப்போ எது செஞ்சாலுமே ஒரு மனக்குழப்பம் தடுமாற்றத்தை கொடுக்கும் தைரியத்தை குறைக்கும் ஏதாவது ஒரு மனக்குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்கும் ஒரு விஷயத்த செய்ய போகிறீங்கன்னா கூட இதனால் பிரச்சனை வந்துடுமோ இப்படி ஆகுமோ அப்படி ஆகுமோ அந்த மாதிரி ஒரு கன்ஃபியூஷனுங்கிறது உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும் இல்லைனா ஒரு சில நேரங்களில் நல்ல ஒரு விஷயத்த கூட செய்யலான்னு நினச்சிட்டு செய்ய முடியாமல் தயங்கிக்கிட்டே இருப்பீங்க அதனால் ஏதாவது ஒரு விஷயம் நீங்கள் பிளான் பண்ணுறீங்கன்னா உங்கள் நலன் விரும்பிகள் அல்லது குடும்ப உறுப்பினர்கள் அல்லது ப்ரொஃபஷ்னல்ஸ் ப்ரொஃபஷ்னல்ஸ்கிட்ட ஐடியா கேட்டு அந்த விஷயத்தை நீங்கள் தாராளமாக பண்ணுங்கள் எதையுமே கொஞ்சம் யோசிச்சு பண்ணலாம் ஓகே ஆனால் நீங்கள் மட்டும் யோசிக்காமல் உங்கள் நலன் விரும்பிகள் கிட்ட பெரியவங்க கிட்ட கொஞ்சம் ஐடியா கேட்டு எதையுமே பண்ணுறது இந்த காலக்கட்டத்தில் உங்களுக்கு நல்லது பிஸ்னஸ் வைஸ் கூட நீங்கள் துணிஞ்சு இறங்கலாம் ஆனால் சில நேரங்களில் யோசிச்சுக்கிட்டே இருந்து நீங்கள் நாலு தான் வீணாக்குவீங்க பல மாதங்களாக யோசிச்சு யோசித்து நாட்கள் வீணாக போகும் அதனால் நல்ல விஷயமா இருந்தால் தாராளமாக நீங்கள் பெரியவங்க கிட்ட ஐடியா கேட்டுட்டு அதை தொடங்கலாம் அதே மாதிரி உங்க ஐடியா சரியில்லைன்னா அதை அப்பயே கைவிட்டுடலாம் தனிச்சு இந்த காலகட்டத்தில் முடிவெடுக்க வேண்டாம் ஏன்னா ஜென்ம ராசியில இருக்கும் குரு பகவான் முடிவெடுக்க விடாம தடுப்பார் மனசுல குழப்பத்தை அதிகப்படுத்துவார் தொழில் சார்ந்த பொருளாதாரம் சார்ந்த குடும்பம் சார்ந்த இது மாதிரி என்ன முடிவெடுக்கிறதா இருந்தாலும் சரி கொஞ்சம் யோசிச்சு மேற்கொள்வதும் பெரியவங்க கிட்ட ஆலோசனை பெற்று முடிவெடுக்கிறதும் உங்களுக்கு நல்லது அடுத்து உங்களுடைய குழந்தை அதாவது ரிஷபராசி அன்பர்களுடைய குழந்தைகளின் உடல் நலத்துல கொஞ்சம் கவனம் செலுத்த பாருங்க ஏன்னா ஐந்தாம் இடத்துல கேது இருக்காரு இல்லையா இந்த ஆண்டு முழுவதுமே அப்ப குழந்தைகளுக்கு சின்ன சின்ன மருத்துவ செலவுகளை கொடுப்பார் குரு இந்த இடத்தை பாக்குறாரு குழந்தைகளுக்கு உடல்நல தொந்தரவுகள் வந்தாலும் சரியாயிடும் இருந்தாலுமே கொஞ்சம் குழந்தைகளுடைய உடல்நலத்துல அக்கறை எடுத்துக்க பாருங்க அடுத்து உங்க சுய ஜாதகத்துல எந்தெந்த கிரகநிலைகளின் படி உங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் கிடைக்கும் இந்த ஆண்டுலங்கிறத பார்க்கலாம் உங்க சுய ஜாதகத்துல ராசி கட்டத்துல ரிஷப ராசி மற்றும் கும்ப ராசி இந்த ரெண்டு இடத்துல அதாவது ரிஷபத்திலையோ கும்பத்திலேயோ சுக்கரன் குரு புதன் இந்த மூன்று பேர்ல தனிச்சிருந்தாலும் சரி இல்லை ஒருவரோ ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்களோ இருந்தாலும் சரி ரிஷபத்திலேயோ அல்லது கும்பத்திலேயோ எங்கே இருந்தாலும் சரி இப்படி இருந்தா இந்த காலகட்டத்தில் நன்மைகள் உங்களுக்கு ஐம்பது சதவீதம் உறுதியாக கிடைக்கும் அடுத்து உங்கள் சுயஜாதகத்தில் ராசி கட்டத்தில் நீங்கள் என்ன லக்னமா இருந்தாலும் சரி உங்க ராசி கட்டத்துல ரிஷவ செவ்வாயோ அல்லது சனி பகவானோ இருந்தால் உங்களுக்கு வீடு கட்டுறதுக்கு சொத்து சேர்க்கை சொத்து வாங்குறதுக்கு தொழில் வகையில் நல்ல முன்னேற்றம் காண்பதற்கு சூப்பரான காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு நிச்சயம் இருக்கும் இந்த ஆண்டு முழுவதும் அமைய என்ன பரிகாரம் செய்யலாங்கிறத பார்க்கலாம் இந்த ஆண்டு முழுவதுமே குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க உங்க குலதெய்வத்தை தொடர்ச்சியா நீங்க வணங்கினீங்கனாலே இந்த ஆண்டு மிக பெரிய முன்னேற்றம் உங்களுக்கு நிச்சயம் இருக்கும் கெடுப்பலன்கள் மேக்சிமம் குறைஞ்சி போயிடும் ஒருவேளை குலதெய்வமே தெரியல இல்லைன்னா குலதெய்வ வழிபாடு செய்யற பழக்கமே எங்ககிட்ட கிடையாது குலதெய்வ கோவிலே எதுன்னு எனக்கு தெரியாது இல்ல நீங்க வேற மதத்தை சேர்ந்தவர்களா இருக்கீங்க இந்து மதத்தை சேர்ந்தவர்களே இல்லைன்னா கூட நீங்க என்ன பண்ணலாம்னா நீங்க முக்கியமான விஷயங்கள் செய்யறதுக்கு முன்னாடி முன்னோர்களுடைய படங்கள் இறந்த உங்க முன்னோர்களுடைய படங்கள் வச்சிருப்பீங்க இல்லையா அதை வச்சு வணங்கலாம் படங்கள் இல்லைங்கிற பட்சத்துல கூட அவங்கள மனசார நினைச்சுக்கிட்டு அவங்கள வணங்கிட்டு முக்கிய காரியங்கள் நீங்க செய்ய ஆரம்பிக்கலாம் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்